துலாம் ராசி நேயர்கள், நண்பர்களால் சற்று குழப்பங்கள் வரக்கூடிய ஒரு காலமாக அமையும். இந்த குருவின் மாற்றமானது எட்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்யக்கூடியது. மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு இந்த குரோதி ஆண்டில் உங்களுக்கு சற்று ஒரு சோதனை காலமாகவே அமைகிறது துலாம் ராசி நேயர்களுக்கு. சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்கள் எதிலேயும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். இந்த துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் நல்ல ஒரு நிம்மதியும் பொருளாதாரத்தில் ஒரு மேன்மையும் கிடைக்கும். ஆறாம் இடத்தில் வரக்கூடிய இந்த ஆறாம் இடத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பல வெற்றிகளை தரக்கூடியதாகவே அமைக்கும். பொருளாதார ரீதியாக சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை தரும். சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்கள் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். குருவின் மாற்றமானது எட்டாம் இடத்தில் சற்று ஏமாற்றங்களை கொடுக்கலாம். துலாம் ராசிக்காரர்கள் பரிகாரமாக இந்த வருடம் முழுவதுமே வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும் மற்றும் குரு ஹோரையில் மௌன விரதம் இருப்பதும் நல்லது.